எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாறு. தேர்தல் ஆரம்பித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைந்ததிலிருந்து நடைபெற்ற வரலாறில் மூன்றே முறை நாலு முறை தான் இந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறது. மற்ற அனைத்திலும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறது. இது அண்ணாவுக்கு, பெரியார் தந்தை பெரியாருக்காக, பேரறிஞர் அண்ணாவுக்காக, கலைஞருக்காக, இன்றைக்கு தளபதிக்காக இந்த தொகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து ஆதரவை தந்து கொண்டிருக்கிறீர்கள். பெண்கள் எல்லாம் நிறைய இருக்கிறீர்கள். ஒன்றை சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். என் மீது இப்போது வழக்கு ஒன்று, மத்திய அரசு ஒன்றிய அரசு என் மீது வழக்கு ஒன்று தொடர்ந்தது. அந்த வழக்கிலே நீதிமன்றத்தில் நாங்கள் வெற்றி அடைந்து விட்டோம். ஆனாலும் தொடர்ந்து இதையெல்லாம் விசாரிங்கள் என்று சொல்லி தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதிலே நான் சொல்லியிருக்கிற போது நான் அதிகமாக கோர்ட்டில் இருக்கிறதுனால என்னால் விளக்கமாக சொல்லவில்லை. ஆனால் உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். நான் எந்த தவறும் செய்யவில்லை. ஆனால் வேண்டுமென்றே ஒன்றிய அரசு நேருவை அடித்தால் இந்த பகுதியிலே திமுகவை அடிக்கலாம் என்ற நோக்கத்தோடு அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் நிச்சயமாக எந்த தவறும் செய்ய மாட்டேன், செய்ததும் இல்லை, இனியும் செய்ய மாட்டேன் என்பதை அந்த உறுதியை மட்டும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மேற்கு தொகுதிக்கு பேருந்து நிலையம், பஞ்சப்பூர் பேருந்து நிலையம், பஞ்சப்பூர் புதிதாக சரக்கு வாகன முனையம், பஞ்சப்பூரில் டைடல் பூங்கா ஐயாயிரம் பேருக்கு வேலை தருவதை போல நமது மேற்கு தொகுதியில் வந்திருக்கிறது. புதுப்பாளையம் பள்ளியில் அறிவுசார் மையம், அன்றைக்கு கோட்டை ரயில்வே மேம்பாலம் அகலப்படுத்தும் பணிகள். அதோடு மட்டுமல்ல, நகரத்திலே கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் நாற்பது ஆண்டு காலம் இருந்தவர்கள் இதுவரை அவர் இருந்த இடத்திற்கு பட்டா இல்லை. ஆனால் நம்முடைய திருச்சி நகரத்திலே மேற்கு பகுதியிலே ஐயாயிரம் குடும்பங்களுக்கு பட்டாவை நம்முடைய அரசு சார்பாக அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி எண்ணற்ற சாதனையை செய்திருக்கிற நம்முடைய கழக அரசுக்கு, தளபதி அவருடைய அரசுக்கு உங்களுடைய ஆதரவு எப்போதும் போல் கழகத்திற்கும் தளபதிக்கும் இருக்க வேண்டும் என்று உங்களால் உங்களை எல்லாம் அனைவரும் அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.